Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் பெஸ்ட்டு கமெண்ட்டுக்கு இந்த ஃப்ரீ கிஃப்ட்டை நம்ம கொடுத்துடலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் போய் உங்களோட பெஸ்ட்டு கமெண்ட்டையும் உங்களோட லைக் நம்பரையும் நோட் பண்ணுங்கள். வின்னரை அடுத்த வீடியோவில் நாளைக்கு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். எங்களோட லைவையும் தொடர்ந்து பாருங்கள், நிறைய கிஃப்ட்டையும் வாங்கிக்கோங்க. Thank you, thanks for your support. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நைன்டி நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வர மாதிரியான இயரிங் பார்த்துட்ருக்கோம். ஜிம்கா கலெக்ஷன், பீகாக் பீகாக் டிசைனில் கீழே ஜிம்கா வர மாதிரி அழகான செட்டு. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பீட்ஸ் ஃபுல்லாமே குவாலிட்டியான பீட்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து பிங்க்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு சேர்த்தி வாங்கும் போது உங்களுக்கு ப்ளஸ் ஷிப்பிங் அப்படின்னா கூட தமிழ்நாடுன்னு ஐம்பது ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் கேட்பாங்க. இதுலேயே ஃப்ரீ ஷிப்பிங் கூட காட்டியிருக்கோம். அந்த ப்ராடக்ட் கூட இதை எடுத்திங்கன்னா வெறும் நைன்டி நைன் ருபீஸில் அழகான ஜிம்காஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இது பீச் கலரில் வர்ற மாதிரியான ஜிம்கா. இது எல்லோ இல்லைன்னா மஸ்டர்ட் எல்லோவில் வர்ற மாதிரி அழகான ஜிம்காஸ் இருக்குது. லைட் ப்ளூ கலர் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நமக்கு இயரிங் கிடைக்கிறதே பெருசாக இருக்குது. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே ரேர் கலர் தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஓகே, மாட்டல் கலெக்ஷனுக்கு போயிடலாம். வெறும் இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் முத்து மாட்டல் பார்த்துட்ருக்கோம். இப்போ காட்ட போகிற எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வரும். ஸோ இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த இயரிங்கை ஷிப்பிங் இல்லாமையே நீங்கள் அது கூடயே வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு பாகுபலி மாடல், கீழே ஃபுல்லாமே ஜிமிக்கி, அதுலேயுமே முத்து வச்ச மாதிரி டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் இது எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஷார்ட் நெக்லஸ் பார்த்துட்ருக்கோம். வித் பேக் செயினோட வந்துடும். நீங்கள் ஷார்ட்டாக நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். பேக் செயினை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமாக உங்களுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி போட விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னாவே ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். பக்கா கோல்டு ஃபினிஷிங் ஃபினிஷிங்கில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பாலக்கால பெண்டன்ட்டு வித்து செயினோடு வருது. த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். One gram gold forming collection தான் பார்த்துட்ருக்கோம். பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் அழகான பாலக்கா பெண்டன்ட் செயின் பார்த்துட்ருக்கோம். க்ரீன் பார்த்தோம், அதுலேயே வந்து ரெட் கலர். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது ஹார்டின் டிசைனு. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன். இதுலேயுமே ப்ளூ அண்ட் ரெட்டுன்னு ரெண்டு கலருமே அவைலபிளாக இருக்குங்க. த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செயினை வாங்கிக்கலாம். ஷார்ட் செயின் தான் நிறையா பேர் லைக் பண்ணுறாங்க. ஸோ நிறையா செயின்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பெஸ்ட்டு கமெண்ட் எது வேணால் சொல்லலாம், நீங்கள் திட்டி கூட சொல்லலாம். ஒரு நல்ல பெஸ்ட்டு கமெண்ட்டாக நீங்கள் க கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டின கிஃப்ட்டையுமே இந்த வீடியோவில் நாங்கள் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். இது ஓம் டாலர், ஐம்பொன்னில் ஓம் டாலர் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் வரும்.
ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஐம்பொன்லேயுமே இது ஃபுல்லி க்ளோஸ்ட், அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. இது சின்ன சைஸு. இப்போ பார்க்குறது நல்லாவே பெரிய சைஸ். எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஓம் டாலர் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதில் இம் வந்து ஃபுல்லாமே ரூபி வச்ச மாதிரியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ரூபி வித் ஒயிட்டில் வர்ற மாதிரியும் இருக்குது. ஓம் வேலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மல்டி கலர்லேயுமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது மல்டி கலர். அந்த இம்மு பார்த்தீங்கன்னா அது மட்டுமே ஃபுல்லாக ரூபி கல் வச்சு டாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you.